இந்த பதிவு பார்த்துட்டு இருக்கிற பார்க்க போகிற அத்தனை அன்பர்களுக்கும் அடியார்களுக்கும் எல்லாருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். அன்பினை பெறுவாயாகில் அதர்மங்கள் அனைத்தும் நீங்கி துன்பமும் தவிர்ந்து போகும், துயரம் இங்கு உண்டோ சொல்வாய். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்? இந்த நிலையாமையில் ஒரு இந்த ஜென்மத்தில் நம்ம சேர்த்த பொருள் அடுத்த ஜென்மத்துக்கு வராது அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். தெரியாதவங்க ஒருத்தர் கூட கிடையாது. ஆனால் அதை பற்றி நம்ம யோசிக்கலைன்றதுனால தான் மகான்கள்லாம் அதை ஒரு விஷயமா நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க. நமக்கு தெரிஞ்ச விஷயத்தையே அவங்க நமக்கு ஞாபகப்படுத்துகிறாங்க. தெரிஞ்சாலும் நம்ம யோசிக்கிறது இல்லைன்றது தான் அவங்களுடைய கஷ்டம். சுவாமிகள் Rediyapati Swamigal ஒரு பாடல், மோசம் போகாதே மனமே அப்படின்னு ஒரு பாடல். அதில் சொல்கிறாரு, மோசம் போகாதே மனமே, நீ மோசம் போகாதே, ஆசையுடன் பல வேடம் எடுத்து நீ அற்ப சுகத்தை அனுதினம் கை கொண்டு மோசம் போகாதே. பாரதனில் பெற்ற தாய் தந்தை இருந்தென்ன, பட்சமுடன் பிறந்தார் இருந்தென்ன, ஊராரும் சுற்றமும் பெண்டீர் இருந்தென்ன, உண்மையாக பெற்ற பாலர் இருந்தென்ன, சட்டமுடன் தேடி வைத்த பொருள் வீடும் சார்ந்திடு மாட மாளிகை பொன் மேடையும் கட்டில் சோஃபா மெத்தை கனக தண்டிகை காணாத காட்சி அநேகம் இருந்தென்ன. தேடிய புண்ணிய பாவம் இரண்டும் நம்மோடு கூட வருமே அல்லாது தேடும் பொருளெல்லாம் கூட வராது. நம்ம எது நம்ம நாடிய புண்ணிய பாவம் மட்டும்தான் நம்ம கூட வரும். நாடிய புண்ணிய பாவம் இரண்டும் நம்மோடு கூட வருமே அல்லாது தேடும் பொருளெல்லாம் கூட வராது. ஜகத்தில் வாழ்வை நம்ப ஒண்ணாது அப்படின்னு இந்த மோசம் போகாதே அப்படின்ற பாடலில் சுவாமிகள் சொல்கிறாங்க. கந்தர் அலங்காரத்துக்கு வாரியார் சுவாமிகள் விளக்கம் எழுதிட்டுருக்காங்க. அதில் அவங்க எடுத்துக்காட்டு பாடல்கள், கந்தர் அலங்கார பாடல்கள், அவங்க எல்லா பாடல்களையும் அவங்க என்ன கடல், அவங்களுக்கு சொல்லவா வேணும்? கேட்டதெல்லாம் ஒரு ஒரே கருத்தில் பல பேருடைய கருத்துக்களை கொட்டக்கூடியவர் வாரியார் சுவாமிகள். அவங்க விளக்கம் போ சொல்கிறாங்க. கந்தர் அலங்காரத்துக்கு சொல்கிற விளக்கத்தில் பட்டினத்தடிகள் பாட்டு, அந்த பாட்டு, இந்த பாட்டு எல்லாம் தொடர்ந்து வரும். திருப்புகழ் வரும், கந்தர் அலங்காரம் வரும், அனுபூதி வரும், நிறைய பாடல்களை எடுத்துக்காட்டாக சொல்லுவாங்க. நான் அதோட உரை விளக்கத்தை மட்டும் படிச்சுட்டு போகிறேன். கைத்துண்டாம் போதே கரவாது அறஞ்செய்மின் என்ற அற உரையின்படி பொருள் உள்ளவர் உள்ள போதே வறிஞருக்கு முடிந்த அளவு ஒல்லும் வகையால் உதவி செய்ய வேண்டும். பசித்தவர்க்கு அன்புடன் இட்டவை மீண்டும் திரும்ப இட்டவனிடம் ஒன்றுக்கு ஆயிரமாக வந்து சேரும். உழவன் வயலிற் கொண்டு விதை கொண்டு போய் இட்ட விதை நெல் ஒன்றுக்கு நூறாக பெருகி வீடு தேடி வருகின்றது அல்லவா? ஒரு விதை போட்டால் எத்தனை நெல்மணி வருது, ஒரு பழத்தை நட்டால் எத்தனை பழம் காய்க்குது. அதுபோல் ஒன்றுக்கு நூறாக இட்ட நெல் ஒன்றுக்கு நூறாக பெருகி வீடு தேடி வருகின்றதல்லவா? தான் செய்த தர்மம் அங்ஙனமே ஒன்றுக்கு ஆயிரமாகத்தான் எங்கு போய் பிறந்தாலும் தேடிக்கொண்டு வரும். வெளிநாடுகளாகிய மலாய், ஆப்பிரிக்கா முதலிய இடங்களுக்கு சென்று பணம் தேடின ஒருவன் அப்பணங்களை அங்குள்ள பொருள் பாதுகாப்பு நிலையங்களில் பேங்க்கில் போட்டு பொருள் சீட்டு டிராஃப்ட் வாங்கிட்டு இந்தியா வந்து அதை மாற்றிக்கொள்வான். அப்படிக்கின்றி அங்கு தேடிய பொருளை அங்கேயே போட்டுவிட்டு வரமாட்டான். அப்படி வந்தால் அவனுடைய பாடு பயனற்றதாகும். அதுபோல இப்பிறப்பில் தேடிய பொருட்களை ஏழைகள் வயிறு என்ற பாங்கியில் போட்டு புண்ணியம் என்ற டிராஃப்ட் பெற்றுக்கொண்டால் அது மறுபிறப்பில் வந்து உதவும். அங்ஙனம் செய்யாமல் அரும்பாடுபட்டு ஈட்டிய செம்பொருளை இரும்பு பெட்டியில் வைத்து பூட்டி ஒரு சிறிதும் அறம் செய்யாது மாண்டு போகின்ற மதியிலிகட்கு அப்பொருள் அடுத்த பிறவியில் வந்து சேருமா? இதனை சற்று சிந்தித்து பார்த்தால் அறஞ்செய்ய யாருக்குத்தான் என்ன தோன்றாது. அப் அன்பர்கள் சற்று உய்த்து உணர்க. இல்லை, எங்கள் மனைவி மக்களுக்கு இப்பொருள் பயன்படட்டுமே என்று கூறலாம். மறுபிறப்பு எடுத்த ஒருவனுக்கு இவர்கள் மனைவி மக்கள் ஆவாரா? அந்த பிறப்புக்கு வருகின்ற மனைவி மக்களை காப்பாற்றவும் அவர்கள் சுகப்படவும் தானே அப்போது முயற்சிப்பான். உதாரணமாக சாத்த பிள்ளை என்ற ஒருவன் பத்து லட்சம் பொன் சம்பாதித்தான். ஒரு காசும் அறம் செய்யாது தன் மனைவி மக்களுக்கு என்று வைத்துவிட்டு இறந்து விட்டான். இறந்த சாத்தப்பிள்ளை வேறு ஊரில் சுப்பையா முதலியாராக பிறந்தான். பிறந்த அவன் முற்பிறப்பின் மனைவியிடம் வந்து, நீ என் மனைவி, இவர்கள் என் புதல்வர்கள், இந்த வீடும் மாடும் நிலமும் என்னுடையன என்று கூறுவானேயானால் அவனுக்கு என்ன கிடைக்கு கிடைக்கும், என்ன நடக்கும்? சிந்தியுங்கள். ச தனது முற்பிறப்பின் வீட்டு திண்ணையிலாவது இருக்க அவனுக்கு இடம் கிடைக்குமா? ஆதலால் அடுத்த பிறப்புக்கு அல்லது புண்ணிய உலகத்திற்கு தன் பொருள் உடன் வரவேண்டுமானால் வறியார்க்கு வழங்க வேண்டும். ஏழைகளுக்கு கொடுத்த பொருள் தன்னுடைய பொருள், இறை வழிபாடு செய்த நேரம் தன்னுடைய நேரம், இடாது வைத்த பொருளும் இறை வழிபாடு அல்லாத பிற வகையில் கழிந்த நேரமும் நிச்சயமாக தம்முடையன ஆக மாட்டா.
கெடுவாய் மனநே கதிகேள் கரவாதிடுவாய் வடிவேல் இறைத்தாள் நினைவாய் என்று அனுபூதியில் சொல்லப்பட்டிருக்கிறது. இளமையும் செல்வமும் யாக்கையும் நிலையா உளநாள் வரையாது ஒல்லுவது ஒழியாது செல்லும் தேயத்துக்கு ஒரு துணை தேடுமின் அப்படின்னு இளங்கோவடிகள் சொல்லியிருக்காரு. அவ்வாறு ஏற்பவர்க்கு இம்மி அளவேனும் இடாது இறுக பிடித்த வைத்த பொருளும் பொருளை சேமித்து வைத்த வீடும் வீட்டிற்கு உரிய மனைவியும் உயிர் பிரிந்து ஏகுகின்ற தனி வழிக்கு துணையாகுமோ? ஒருபோதும் ஆகாது. உதாரணத்துக்கு பட்டினத்தடிகள், ஐயடிகள், காடவர்கோன் அவங்க பாடலையெல்லாம் சொல்லி காட்டுறார். அத்தமும் வாழ்வும் அகத்து மட்டே விழி அம்பொழுக மெத்திய மாதரும் வீதி மட்டே விம்மி விம்மி இரு கைத்தலை மேல் வைத்து அழும் மைந்தரும் சுடுகாடு மட்டே பற்றி தொடரும் இருவினை புண்ணிய பாவமுமே. இது பட்டினத்தடிகள் சொல்கிற பாடல். ஆறுயிர்க்கு உற்ற துணை போல் இருந்த உற்றார் உறவினர் நண்பர் மனைவி மக்கள் ஆகிய அனைவரும் கைவிட்டு விடுவர். உயிர் ஒன்றே நமனுடன் தொடரும். ஒருவரும் தொடர்ந்து வர ஒருப்படார். அதனால் இறைவனை சிந்திக்கிறது ஒரே வழி. அந்த ஒரே வழி மூலமாக தான் நம்ம கரை சேர முடியும். அதனால் யாரும் இது என்னோடய வீடு, என்னோடய மனைவி, என்னோடய மக்கள், அது இருக்கணும். அந்த வா எண்ணம் இருந்தால் தான் ஓரளவுக்கு இந்த இல்வாழ்க்கையே இகலோக வாழ்க்கையை வாழ முடியும். அளவுக்கு மேலே இருக்கிறத தான் பெரியவங்க சொல்கிறாங்க. இன்றைக்கி சாப்பாட்டுக்கு எல்லாருக்கும் வேணும், அது ஒரு தலைவனோட குடும்ப தலைவனோட கடமை. இவங்க பாடுபட்டு தேடி பணத்தை புதைத்து வைக்கிறவங்கள பற்றி, சல்லி காசு கூட யாருக்கும் தராதவங்களை பற்றி, தான் என நான் எனது நான் எனதுன்னு வாழறவங்கள பற்றி மட்டும்தான் சொல்கிறாங்க. அன்பு இருக்கிறவங்கள பற்றி, அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிற ஒருத்தரை பற்றி இவங்க குறை சொல்லலை. இல்வாழ்க்கைக்கு தேவையானதை செய்யுங்க, பாடுபட்டு தேடி பணத்தை புதைச்சி வைக்காதீங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. செல்ஃபிஷ்ன்னு சொல்லுவாங்கள்ல, அப்படி இல்லாமல் நல்ல அன்போடு இருங்க. மற்றவங்க கஷ்டப்படுறப்போ அதை தன் கஷ்டமாக நினச்சி உங்களால் ஆன உதவியை செய்யுங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. உலகில் பணத்துடனோ அல்லது ஆட்களுடனோ புறப்பட்டு யாத்திரை புரிபவர் மகிழ்ச்சியுடனும் இன்பத்துடனும் இருப்பர். ஒரு செல்வந்தர் அல்லது ஒரு நல்ல வசதியான ஒருத்தர் பயணம் புறப்படுறார். தேவையான ஆட்கள் இருக்குது, தேவையான செல்வம் இருக்குது, வசதியாக பயணம் புறப்பட்டார். அவருடைய மனசு எப்படி இருக்கும்? மகிழ்ச்சியாக இருக்கும். ஆனால் அவங்க அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் பண வசதியும் இல்லை, ஆள் துணையும் இல்லை, தனியாக போகிறாங்க ஒருத்தர். அவங்களுடைய யாத்திரை எப்படி இருக்கும், எவ்வளவு கஷ்டப்படுவாங்க, எவ்வளவு துன்பப்படுவாங்க, சாப்பாட்டுக்கு என்ன செய்வாங்க, அந்த மாதிரி ஆயிடும். பணத்தை செல்வத்தை நீங்கள் உங்களுக்கு உங்களுக்குன்னு சேர்த்து வச்சு நீங்கள் தனி வழி புறப்பட்டு போகிற காலத்தில், எல்லாரையும் விட்டு விலகி போகிற காலத்தில் உங்களுக்கு எதுவுமே கூட வராது. அந்த புண்ணிய பலன் மற்றவங்களுக்கு செய்த அந்த நல்ல தர்மந்தான் உங்களை காக்கும். சினிமா பாட்டில் கூட தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். அந்த மாதிரி உலகத்தில் நம்ம வாழற வரைக்கும் நமது நமது நமதுன்னு நினைக்காம ஏதோ நம்மால் ஆனதை முடிஞ்ச வரைக்கும் செய்யணும், அன்பாக இருக்கணும். பிறர் கஷ்டப்படுறப்போ ஒன்றும் தெரியாத மாதிரி அப்படியே விலகி போயிடாமல் நம்மால் முடிஞ்சதை செய்யணும். சின்ன ஒரு உபயம் பண்ணிட்டு பெரிய விளம்பரத்தை தேடுறவங்களையும் சேர்த்து தான் இவர் சாடுறார். எல்லாத்தையும் அன்போடு செய்யுங்க அப்படின்னு சொல்லி வள்ளல் வாரியார் சுவாமிகள் கந்தர் அலங்கார பாடல்களுக்கு சொல்லக்கூடிய விளக்கங்கள் நம்ம சுவாமிகள் சொன்ன அந்த பாடலுக்கு எவ்வளவு பொருத்தமாக இருக்குது அப்படின்றதுனால இந்த பாடலை வாரியார் சுவாமிகளோட விளக்கத்தை நம்ம பார்த்தோம். எல்லா மகான்களும் அருணகிரிநாதரும் ரெட்டியப்பட்டி சுவாமிகளும் வாரியார் சுவாமிகளும் நமக்கு சொல்லக்கூடியது, செல்வத்தை தேடுங்க, தேவைக்கு பயன்படுத்துங்க, மீதியை பொட்டி போட்டு பூட்டி வைக்காதீங்க. நம்ம போல் அடுத்தவங்க உயிரும் வேதனைப்படும் பொழுது கஷ்டப்படும் பொழுது உங்களால் ஆனதை இறைவனை நினச்சி, அவங்களுக்குள்ளேயும் இறைவன் இருக்கார், அதை நினச்சி அவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அது இறைவனுக்கு போய் சேரும் அப்படின்னு சொல்கிற நல்ல விஷயத்தை கொஞ்சம் நம்ம சிந்திச்சு பார்த்தா ரொம்ப நல்லா இருக்கும். இந்த வாழற வாழ்க்கைக்கு பயனுள்ள ஒரு கருத்தாக இருக்கும் அப்படின்னு நினச்சி அந்த கருத்தோடு இந்த பதிவு முடிக்கிறேன். வாழ்க வளமுடன். அடுத்த ஒரு திருமூலர் பாட்டு நல்லா இருக்கும், இதுக்கு ஏக பொருத்தமாக இருக்கும். அடுத்த பதிவில் அந்த பாடலை பார்க்கலாம். வாழ்க வளமுடன். வாழி எந்நாளும் மெய்மை, வாழ்க நல்ல அறங்கள் எல்லாம், வாழிய பெரியோர் நாமம் வாழியே வாழி வாழி.